நம்ம நாகர்கோயில்ல 2 நாளா நல்லா வெயிலா அடிக்குது. சரி வா குளிக்க போலாம்னு சொல்லிட்டு நான் சித்தப்புட்ட கேட்டேன். சித்தப்பும் சரி வா ஒரு ஸ்பாட் இருக்கு, ஆனா வழி தெரியல, என் ஃப்ரெண்டுகிட்ட கேட்டு போவோம் அப்படின்னாரு. ஃப்ரெண்டை கூப்பிட்டு அவர் வரல. அப்புறம் அவர்கிட்ட வீடியோ கால் அடிச்சு தான் போயிட்டு இருந்தோம். மேலே ஏறினீங்கன்னா இந்த மாதிரி மாங்காய் மரம்லாம் இருக்கும். நானும் மாம்பழத்தை பறிச்சு சாப்பிட்டேன், சரியான டேஸ்ட். அதுக்கப்புறம் எப்படியோ ஸ்பாட்டுக்கு வந்துட்டோங்க. வந்தோன்னே நானும் என் சித்தப்பும் உள்ள குதிச்சிட்டோம். சரியான எனக்கு ஹாப்பிங்க. அப்புறம் நானும் என் தம்பிகளோட சறுக்கு மரமெல்லாம் விளையாண்டுட்டு ஜாலியாக இருந்தோம். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா என் தம்பி, அண்ணே தண்ணிக்குள்ள ஒரு 100 ரூபா இருக்குனே அப்படின்னா, நம்ம சித்தப்பு ஓடி போயிட்டு அந்த 100 ரூபா எடுத்துட்டு ஏ 100 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக இருந்தாரு. இந்த ஸ்பாட்டுக்கும் கொஞ்சம் மேலே போனீங்கன்னு வைங்களேன், ஒரு அருவி மாதிரி இருந்துச்சுங்க. சரி வா சாப்பிடலாம்னு சொல்லிட்டு நான் என் சித்தப்பு தம்பிங்கெல்லாம் சேர்ந்து சாப்பிட்டோம். புரோட்டால சால்னாலாம் ஊற்றி எடுத்து சாப்பிட்டோம். சரியான டேஸ்ட்டுங்களை. காட்டில் உட்காந்து சாப்பிட்டாலே ரொம்பவே டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். அப்புறம் நாங்களும் குளிச்சு எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பலாம் போதும் போது நம்ம சித்தப்பா சக்கப்பழ மரத்தில் ஏறிக்கிட்டு சக்கையை பறிச்சு கீழே போட்டார். சரி வாங்க அதையும் எடுத்துட்டு போவோம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இந்த hidden falls எங்க கரெக்டாக லொக்கேட் ஆயிருக்குன்னா, நம்ம ஜேம்ஸ் காலேஜுக்கு பக்கத்துல ஓடி இப்படி போனீங்கன்னா அந்த தென்னந்தோப்பு ஒட்டி போனீங்கன்னா ஒரு கல் பாறை மாதிரி வருங்க. அந்த கல் பாறையிலேருந்து கொஞ்சம் மேலே ஏறி போனீங்கன்னா ஜேம்ஸ் காலேஜோட அந்த காம்பவுண்ட் வரும். அந்த காம்பவுண்ட் ஒட்டி கொஞ்சம் மேலே நடந்து போனீங்கன்னா வழித்தடம் வருங்க. வழித்தடத்துலேருந்து மேலே ஏறி போனீங்கன்னா சின்னதாக அந்த கல்லை வச்சு அடுக்கி வச்சிருப்பாங்க. அதுக்கு மேலே போனீங்கன்னா அந்த மாங்காய் மரம் இருக்குங்க. அதுதான் செகண்ட் ஸ்பாட். அதுலேருந்து கொஞ்சம் மேலே ஏறி போனீங்கன்னா கொஞ்சம் பாறை இருக்கும். அதுக்கு மேலே தாங்க இந்த ஸ்பாட் இருக்கு. இதோட ஃபுல் வீடியோ என்னோட யூடியூப் சேனல்ல இருக்கு. மறக்காம போயிட்டு விசிட் பண்ணுங்க. பயோல என்னோட லிங்க்கும் இருக்கு.
நதியிடும் கரைகளே, கரை தொடும் நுரைகளே.